தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ராமநாதபுரத்தில் இயற்கை விவசாயம் மூலம் சிறுதானிய இனிப்பு வகைகள் உற்பத்திக்கு அமோக வரவேற்பு கிடைத்துள்ளது.
விதைப்பது முதல் அறுவடை வரை, அறுப்பது முதல் அறுசுவை வரை, தரணியின் உணவுகள், தரமான உணவுகள்.
ராமநாதபுரம் கேணிக்கரை பகுதியைச் சேர்ந்த இயற்கை விவசாயி தரணி முருகேசன் என்பவர் கடந்த 15 ஆண்டுகளுக்கும் மேலாக அவருக்கு சொந்தமான நிலத்தில் இயற்கை முறையில் நெல், மிளகாய், பாசிப்பயறு, உளுந்து, திணை, குதிரைவாலி, கேப்பை உள்ளிட்ட பல்வேறு வகையான சிறுதானிய பயிர்களையும் காய்கறிகள் உள்ளிட்டவற்றை பயிரிட்டு விற்பனையில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் தங்களுடைய முன்னோர்கள் இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்ட உணவுப் பொருட்களை உண்டு வாழ்ந்து வந்ததன் காரணமாக அவர்கள் 100 வயதை கடந்தும் ஆரோக்கியமாக வாழ்ந்துள்ளனர். ஆனால் தற்போது விஞ்ஞான வளர்ச்சி என்ற பெயரில் பலவிதமான நஞ்சு கலந்த உணவுகளை உட்கொண்டு வருவதனால் ஆயுள் காலங்கள் குறைந்து 50 முதல் 60 வயதிலே சொற்ப காலகட்டத்திலேயே மரணங்கள் அதிகரித்து வருகிறது. இதையடுத்து இயற்கை விவசாயி முருகேசன் தனது விவசாய பண்ணைகளில் விளைவிக்கும் பொருட்களைக் கொண்டு இயற்கை முறையில் நஞ்சு கலக்காத சிறு தானியங்களை வைத்து இனிப்பு வகைகளை தயார் செய்து தற்போது உள்ள சந்ததிகளை பாதுகாக்க வேண்டுமென கடந்த 8 ஆண்டுகளுக்கும் மேலாக ராமநாதபுரம் கேணிக்கரை பகுதியில் இயற்கை அங்காடி நடத்தி வருகிறார். அவரது விவசாய பண்ணைகளில விளைவிக்கும் பொருட்களைக் கொண்டு பல விதமான இனிப்பு வகைகளை பண்டிகை காலங்களில் தயார் செய்து விற்பனையில் ஈடுபட்டு வருகிறார். இந்த அங்காடியில் அவர்களது இயற்கை விவசாய பண்ணையில் விளையக்கூடிய கம்பு, கேழ்வரகு, சோளம், எள்ளு, திணை, ராகி, வேர்க்கடலை, எள்ளு உள்ளிட்ட சிறு தானியங்களை வைத்து செயற்கைக்கு மாற்றாக இயற்கை முறையில் 7 வகையான லட்டுகளை உற்பத்தி செய்யப்பட்டு அங்காடியில் விற்பனை செய்து வருகிறார். இந்நிலையில் தற்போது தீபாவளி பண்டிகை நெருங்கி வருவதால் பாரம்பரிய முறைப்படி எந்தவொரு கலப்படமும் செய்யப்படாமல் இயற்கை முறையில் அவர்களது பண்ணையில் விளைந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, சித்திரகார் அரிசி, ஆத்தூர் கிச்சடி சம்பா அரிசி ஆகியவற்றை வைத்து முறுக்கு, அதிரசம் உள்ளிட்டவற்றை தயார் செய்யும் பணியில் மும்முரமாக தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பசும்பால் பால்கோவா, கருப்பட்டி அல்வா, கருப்பட்டி மைசூர் பாவு இந்த தீபாவளிக்கு புதிய வரவாக தயார் செய்து விற்பனைக்கு வைக்கப்பட்டன. இந்த பலகாரங்கள் மற்றும் இனிப்பு வகைகள் மக்களிடையே பெரிய வரவேற்பையும் பெற்றுள்ளது. தீபாவளி என்றாலே புத்தாடைக்கு அடுத்தபடியாக இனிப்புகளை இறைவனுக்கு படையல் செய்து பின்னர் தங்களது உறவினர்களுக்கும் கொடுத்து பரிமாறிக்கொள்வது தொன்று தொட்டு வருகின்ற பழக்கமாக இருந்து வருவதால் அதனை வாங்குவோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டுதான் வருகின்றது. அதிலும் தற்போது உள்ள காலகட்டத்தில் எந்தவொரு ரசாயன கலப்படமில்லாமல் இயற்கை முறையில் உற்பத்தி செய்யப்பட்ட இனிப்பு வகைகள் கிடைப்பது மிகவும் அரிதாக உள்ளது. இந்த புதிய முயற்சி ராமநாதபுரம் பகுதியில் பொதுமக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
சாப்பிட்ற பொருளெல்லாம் சரியில்லாத பொருள்னு சொல்கிறாங்க. ரசாயன உரம் கலந்துருக்கு, பூச்சி மருந்து கலந்துருக்கு, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு விதைகளை பயன்படுத்துகிறாங்க. இப்படி எங்கே பார்த்தாலும் இந்த கோஷம் கேட்குதே ஒழிய, இந்த கோஷங்களுக்கு எதிரான அதற்கு மாற்று சொல்லுகிற வகையில் யாராவது பதில் சொல்கிறாங்களான்னா இல்லை. ஆனால் எங்கள் இடத்துல இதுக்கு ஒரு தீர்வு சொல்கிறோம். நஞ்சு கலக்காத, ரசாயன உரம் கலப்பு இல்லாத உணவுகளை உற்பத்தி செய்கிறோம். ஒரு பெரிய தோட்டம், புஞ்சை தானியங்கள், நஞ்சை தானியங்கள், காய்கறிகள் எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணுறோம். இந்த புஞ்சை நஞ்சை தானியங்கள்லேருந்து மறுமதிப்பு கூட்டப்பட்ட பொருள்களை உற்பத்தி பண்ணுறோம். குறிப்பாக குழந்தைகளுக்கு தின்பண்டங்கள், வீட்டுக்கு சாப்பிட வேண்டிய உணவுப் பொருள்கள் எல்லாமே உற்பத்தி பண்ணுறோம், மறுமதிப்பு கூட்டி விற்கிறோம். இந்த தீபாவளிக்கு சிறப்பான முறையில் கருப்பட்டியில் செஞ்ச மைசூர் பாகு, சிறுதானியங்களை செஞ்ச லட்டுகள், சித்திரக்காரு மாப்பிள்ளை சம்பாவில் செஞ்ச அதிரசம், ஆத்தூர் கிச்சடி சம்பாவில் செஞ்ச முறுக்கு, இது போன்ற உணவுப் பொருள்களை நாங்களே உற்பத்தி பண்ணி நாங்களே மறுமதிப்பு கூட்டி செய்கிறோம். எங்களை பொறுத்தவரையில் விதைப்பது முதல் அறுவடை வரை, அறுப்பது முதல் அறுசுவை வரை தரணியின் உணவுகள் தரமான உணவுகள்.